அதனால்தான் சொல்லியிருக்கு, வானங்கள் வழியாய் பரலோகத்திற்கு போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடினால். எப்பேற்பட்ட பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறார் பாருங்க. அதை நினைப்பூட்டுகிறார். நமக்கு இருக்கிற பிரதான ஆசாரியர் ரொம்ப பிரமாதமான பிரதான ஆசாரியர். அவர் எங்கேயோ தேவாலயத்தில் போய் ரத்தத்தை ஏதோ ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை போய் சிந்திட்டு வரல, அதை தெளிச்சிட்டு வரல. தம்முடைய ரத்தத்தையே சிந்தி அதையே எடுத்துக்கிட்டு உயிர் தெழுந்தவராய் பிதாவின் சமூகத்தில் போய் நமக்காக அதை சமர்ப்பித்து பாவ நிவாரணத்தை உண்டு பண்ணின அவர். அப்படிப்பட்ட ஒரு ஆசாரியன், பிரதான ஆசாரியன் நமக்கு இருக்கிறபடியால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம். நல்லா கவனிங்க, நாம் பண்ணின அறிக்கை என்ன அது? நாம் என்ன அறிக்கை பண்ணினோம்? அதை உறுதியாக பற்றி கொண்டிருக்க சொல்லுது. என்ன அறிக்கை பண்ணோம்? நம்ம ரட்சிக்கப்படும் போது, இயேசுவே என்னுடைய ரட்சகர், என்னுடைய ஆண்டவர், அவருடைய ரத்தம் என்னை பாவங்களற கழுவுகிறது, கல்வாரி சிலுவையில் அவர் சிந்தின ரத்தம் என்னுடைய பாவத்துக்கு நிவாரணத்தை கொடுக்கிறது, அதன் மூலமாக நாங்கள் பாவங்களற கழுவப்பட்டிருக்கிறேன், தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறேன்றதை அறிக்கை செஞ்சீங்க. அப்படிதான் ரட்சிக்கப்பட்டீங்க. அவர் உங்களுடைய பாவ நிவாரணத்தை ஏற்படுத்தினவர், ரட்சகர் என்பதை அறிக்கை செய்தீங்க. இந்த அறிக்கையில உறுதியாய் தரித்திருங்கன்றாரு. எந்த அறிக்கையில? அவர் தான் பாவ நிவாரணி, அவர் மூலமாக தான் நிவாரணம் உண்டாயிருக்குது, அவர் கல்வாரி சிலுவையில் செய்தவர்கள் மூலமாக தான் நிவாரணம் உண்டாயிருக்கிறதுங்கிறதுல உறுதியா இருக்கணும். ஏன் உறுதியா இருக்கணும்னு சொல்லியிருக்குது? ஏன்னா பல்வேறு சூழ்நிலைகள், வியாதி மாதிரி சூழ்நிலை வரும்போது நிறைய பேர் அதுல உறுதியா இருக்கிறது இல்லை பாருங்க. எதுல உறுதியா இருக்க ஆரம்பிச்சிடுறோம்? எதை கவனிக்க ஆரம்பிச்சிடுறோம்? எதுல நம்முடைய கவனம் போகுது? நம்முடைய வியாதி, டாக்டர் என்ன சொன்னாரு, மற்றவங்க என்ன பேசிக்கிறாங்க, இதை பற்றி ரொம்ப பேச ஆரம்பிச்சிடுறோம். என்ன அற்புதமா வேதவாசனத்தை போதிக்குது பாருங்க. எண்ணாகமம் பதினாறுல அங்க சொல்லப்பட்டிருக்கிற காரியங்கள், இந்த பிரதான ஆசாரியன் பாவ நிவர்த்தி செய்து தூப வர்க்கத்தை எடுத்துட்டு நடுவில் ஓடுறான், வாதைக்கும் மனுஷர்களுக்கும் நடுவில் நிற்கிறான், வாதை நிறுத்தப்பட்டது. இது அப்படியே இயேசுவை குறித்த ஒரு பிக்சர். இவர் நமக்காக பாவ நிவர்த்தி செய்து பிதாவின் சமூகத்துக்கே போய் வானங்களுக்கு ஏறி அங்கே போய் இந்த பாவ நிவர்த்தி செய்து விட்டாச்சுன்னு காண்பித்திருக்கிறாரு. அவர் இன்றைக்கு நம்முடைய வாதைக்கும் நமக்கும் இடையே நிற்கிறவர், வாதையை தடுக்கிறவர், வாதையை நிறுத்துகிறவர். அவர் அப்படி செயல்படுறார். அவர் நம்முடைய பிரதான ஆசாரியர். இவர் இவர் சாகாதவர். இரவும் பகலும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் இரவும் பகலும் நமக்காக இந்த வாதைக்கு நமக்கு இடையே நிற்கிறவர். ஆகவே தான் வேதம் சொல்கிறது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது அப்படின்னு சொல்லுகிறது. அப்பேற்பட்ட ஒரு ரட்சகர் இவர். இவர் அறிக்கை செய்திருக்கிறோம் நம்ம. அப்ப அதுல உறுதியாய் நாம் தரித்திருக்க வேண்டும், உறுதியாய் பற்றி கொண்டிருக்க.